நாங்கள் இன்று சிலவாக் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சிலவாக்கிலே Lindeman Lake, Catless Lake, BC Park ஆகியன அமைந்திருக்கின்றது. நீங்களும் எங்களுடன் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்களும் எங்களோடு பயணித்த உணர்வை பெற முடியும். உலகிலே அதிகமான லேக்ஸ், ஏரிகள் உள்ள நாடு கனடா. இங்குதான் அதிக ஃப்ரெஷ் வாட்டர், சுத்தமான தண்ணீரும் உள்ளது. இங்கிருக்கின்ற ஏரிகள் மே மாதம் தொடக்கம் அக்டோபர் வரை திறந்திருக்கும். மக்களும் சென்று இவ்வாறான இடங்களில் என்ஜாய் பண்ணுவார்கள்.
இதுதான் இந்த மேப் உண்டு. இது நேட்டிவ் ஆக்கள் லாங்குவேஜில் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். இப்போ இங்கேருந்து இந்த சிலேவாக் ரிவர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் இப்போ இதை காட்டுறேன். இதிலிருந்து இந்த சிலேவாக் லேக்கை நோக்கித்தான் நாங்கள் பிரயாணித்து கொண்டிருக்கின்றோம். இந்த வழியாகத்தான் பிரயாணித்து கொண்டிருக்கின்றோம். இது நேட்டிவ் ஆக்கள்ற ஏரியா, நேட்டிவ் லாங்குவேஜில் இதை பற்றிய விவரங்கள் போடப்பட்டிருக்கின்றது. இப்போது நாங்கள் இந்த ரிவரை போய் பார்ப்போம். அந்த ரிவரிலே இதில் ஒரு கேம் ஒன்று போய்கொண்டிருக்கின்றது. இங்கு இது ஒரு வகையான விளையாட்டு. அந்த சிலேவாக் ரிவரிலே இப்போது இவர்கள் பயிற்சி பெற்றுக்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு அழகான ரிவர், ஃப்ரெஷ் வாட்டர், சுத்தமான தண்ணீர். இதிலே மிகவும் அடித்து வருகின்ற நீரிலே இவர்கள் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இவ்வாறான பயிற்சிகளை பெற்றுத்தான் இந்த ஒலிம்பிக் கேம் செல்கின்றவர்கள் செல்வது வழமை. இது ஒரு அவ்வாறான பயிற்சியாகவும் இருக்கலாம். இது தற்போது பாரிஸிலே ஒலிம்பிக் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பயிற்சிகளை, கடின பயிற்சிகளை பெற்றுத்தான் அந்த ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு செல்வதும் வழமை. இதற்கென்று ஒரு தயார் செய்யப்பட்ட ஒரு இடம்தான் இது. இதில் கடுமையான பயிற்சிகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பொது சிலேவாக் லேக் பார்க்கை வந்தடைந்து விட்டோம். இதுதான் என்னுடைய மேப். இப்போது நாங்கள் இந்த லேக்கை நோக்கி செல்ல இருக்கின்றோம். அங்கு நிறைய நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். கனடாவிலிருந்து கூட, அமெரிக்காவிலிருந்து கூட ஆட்கள் வந்திருக்கின்றார்கள். பார்க்கிங் லாட் ஃபுல்லாக நிறைந்து வழிகின்றது. இது தவிர அதிகமான இங்கிருந்து இந்த லேக்கை சென்றடைய 1.8 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து செல்ல வேண்டியிருக்கின்றது. இது அடர்ந்த காட்டுப்பகுதி. இங்கு இந்த பிசியின் பிரதான வருமானம் இந்த மரங்களூடாக டிம்பர் ஏற்றுமதியினூடாக கிடைக்கின்றது. இதில் இந்த மரம் மூலமாகத்தான் இங்கு வீடுகள் கட்டடங்களும் பெருவாரியாக உருவாக்கப்படுகின்றது. நாங்கள் கிட்டத்தட்ட 1.8 கிலோமீட்டர் நடைபாதையாக சென்றுதான் இந்த லேக்கை, ஏரியை நாங்கள் அடைய முடியும்.
ஒரு கடினமான பாதையை கடந்து தான் செல்ல வேண்டியிருக்கின்றது. ஒரு இயற்கையை ரசித்து செல்வதால் அதிலும் ஒரு சுகம்தான். சுகம் சுகமே, அதிலும் ஒரு சுகம்தான். ஆனால் மரம் ஒன்று, வாவ், வெரி நைஸ், பிரம்மாண்டமான மரம். ஒரு 200-300 அடி நீளம் கொண்ட மரம். நிறைய மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நடந்து செல்வதை தான் hiking என்பார்கள். இதுதான் hiking. இப்போ இவ்வாறான பாதைகளினூடாக நடந்து செல்வதை தான் hiking என்பார்கள். அடர்ந்த காடு, அதில் ஒரு அழகிய நீரோசை. நாங்கள் லேக்கை அடைந்து விட்டோம். இது நாலாபுறமும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு ப்ளூ கலர் நீல நிற லேக் ஏரி. இதிலே வந்து குளித்து நீராடி மகிழ்ந்து செல்வதும் வழமை சமர்கால பகுதிகளிலே. இங்கு கூடாரமிட்டு தங்கி இரவு நேரங்களிலே இங்கிருக்கின்ற மிருகங்களின் பறவைகளின் ஓசையை கேட்டு ரசிப்பதும் மிகவும் ஒரு அழகான காட்சியாக இருக்கும். அந்த வண்ணம் நாங்கள் இந்த ரிவரை வந்தடைந்திருக்கின்றோம். இங்கு நீராடி மகிழ்கின்றார்கள். இந்த சமர் நேரத்திலே இங்கு நீராடுவது, குளிப்பது, மகிழ்வது மிகவும் மகிழ்ச்சியாக அழகான ஒரு சுத்தமான ஒரு ரிவர் இல்லை லேக், ஏரி.
இங்கும் இரவு நேரங்களை கழிப்பதற்காக கூடாரங்கள் அமைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான பெஞ்சுகளிலே கூடாரங்கள் அமைத்து இரவு நேரங்களில் தங்குவார்கள். உங்களுடைய மலசல தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இவ்வாறான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கு மக்கள்
That is true, yeah. Oh yeah. This makes the trip worth it in itself right here. Come on, that goes without saying, I thought.
I was a little like,
I
அடுத்ததாக நாங்கள் கேட்லஸ் லேக்குக்கும் சென்று அங்குள்ள நிலைமைகளையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். நாங்கள் அடுத்ததாக கேட்லஸ் லேக்கை நோக்கி நகர்கின்றோம்.
Might push you.
இவ்வாறான பாதையினூடாகத்தான் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது.
Yeah, you'll be tumbling down here.
உடலுக்கு நல்ல எக்ஸசைஸ்.
தண்ணி ஓடுது.
நீரோடையின் அசைவும் தென்றல் காற்றின் குளுமையும் அடர்ந்த மரங்களின் நடுவே ஒற்றையடி பாதை வழியாக பயணிப்பதும் இதமாகத்தான் இருக்கின்றது. ஒரு நல்லதொரு அனுபவ பகிர்வு. ஏறி வருகின்ற போது பட்ட சிரமத்துக்கும் இறங்கி செல்கின்ற போது மிகவும் இலகுவாக இருக்கின்றது. இவ்வாறு தான் ஒரு இலக்கை அடைவதற்கும் கடினமாக கஷ்டப்பட வேண்டியிருக்கின்றது. இலக்கை அடைந்த பிறகு மிகவும் இலேசாக இருக்கும். வாழ்க்கையிலும் இவ்வாறு தான் ஒரு இலக்கை நோக்கி செல்கின்ற போது சற்று கஷ்டப்பட வேண்டியிருக்கின்றது. அந்த இலக்கை அடைந்து உச்சியை தொட்டபோது அதன் பிறகு எல்லாமே இலேசாக மாறிவிடும். அதுபோன்றுதான் இன்றைய பயணமும் அமைந்திருந்தது. இது ப்ரௌன்சல் பார்க், ப்ரௌன்சல் பிசி பார்க். அதோட இது பீச். இங்கு அதிகமான சனக்கூட்டம் நிறைந்திருப்பதையும் இங்கே போட்டிங் மற்றும் இது ஒரு பாரிய ஒரு பீச்.
கனடா கீஸ் தற்போது நீச்சல் அடித்து அழகான முறையில் ஒன்றின் பின் ஒன்றாக பவனி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரம்மாண்டமான ஒரு லேக், ஒரு சமுத்திரம் மாதிரி தோற்றம் அளிக்கின்றது. இங்கு பல நாட்டைச் சேர்ந்தவர்களும் பல கம்யூனிட்டிகளும் பார்பிக்யூ மற்றும் போட்லக் ஆகிய வெற்றுடன் காணப்படுகின்றார்கள். நிறைய இன்று அதிக பார்க்கிங் லாட் நிறைந்து காணப்படுகின்றது. Here here here. அக்கிலும் தற்போது இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எப்படியான வீடியோவை விரும்புகின்றீர்கள் என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் புதியவராக இருந்தால் M Media Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.